நள்ளிரவு நேரத்தில் கூட நல்ல தமிழுக்காக கைதட்டுகிற மக்கள் நம்ம மண்ணில் இருக்காங்க. நல்லா கைதட்டுங்க, நம்ம ஊருக்காக வந்திருக்கோம். உலகத்திலேயே ஏன் இந்த கைதட்டலை கேட்டு வாங்குறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு.
தாளாட்டு.
அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார்கள், உறவினர்கள், உடன் பழகியவர்களினுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு.
நீராட்டு.
நம்மை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது நீங்கள் கொடுக்கிற கைதட்டல் என்கிற பாராட்டு என்பதை சொல்லி நல்லா கொடுங்க. உண்மையிலுமே நல்ல மக்கள். நடுவர் அவர்களே, வெளிநாட்டிலும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல, நம்ம கிராமத்திலும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல.
ஆமா.
ரெண்டு தாய்மார்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொன்னா அத்தனை பேருடைய கைகளும் தட்டுவாங்க.
என்ன வித்தியாசம்?
என்ன தெரியுமா? வெளிநாட்டு தாய்மார்களும் ஓடிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கிராமத்து தாய்மார்களும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்ன வித்தியாசம் தெரியுமா? வெளிநாட்டு தாய்மார்கள் உடல் இளைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டு நம் கிராமத்து தாய்மார்கள் தான் பிள்ளைகள் பிழைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்னா கைதட்டுங்க. அப்படிப்பட்ட தாயால தான் ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னு பேசுறதுக்கு நாங்க வந்திருக்கோம். உண்மையிலுமே சொல்றேன், இப்ப எங்களுக்கெல்லாம் கைதட்டினீங்க, ஆனா நம்ம நடுவருக்கு முதல்ல ஒரு நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். ஏன்னா அங்க பாருங்க, எல்லாரும் அவ்வளவு அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணே, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், என்ன தெரியுமாண்ணே? இப்ப நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்க பெருமைய உங்க தம்பி ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன்.
என்னைய பத்தி சொல்றதுக்கு என்கிட்டே அனுமதி கேட்கணுமா?
உங்களை பத்தி சொல்றதுக்கு உங்ககிட்டயே அனுமதி வாங்கிட்டு சொல்றேன்னு.
என்னைய கேட்காம என்னைய பத்தி என்னென்னமோலாம் சொல்றாங்க.
உங்களைய கேட்காம உங்களைய பத்தி 1000 பேர் சொல்லட்டுனே, ஆனா உங்க தம்பி உங்களை கேட்டுட்டு உங்களை பத்தி இன்னைக்கு மேடையில சொல்றேன்னு.
அப்ப சொல்லு, நான் பெர்மிஷன் தாரேன்.
உண்மையிலுமே சொல்றேன், இங்க ஐயா எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க, அம்மாக்கள் எல்லாரும் உட்கார்ந்து இருக்காங்க, பாமர மக்கள். உண்மையிலுமே சொல்றேன், இந்த மண்ணின் மைந்தர்கள் போல அழகா உட்கார்ந்து இருக்கீங்க. எனக்கு என்ன மகிழ்ச்சி தெரியுமா? இவங்க முன்னாடி தானே நீங்க யாருன்னு சொல்லணும். தேவகோட்டை மகாராஜன்னா யாரு?
யாரு?
ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு? தேவகோட்டை மகாராஜன்னா யாரு? ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேரு? தேவகோட்டை மகாராஜன்னா யாரு?
பிஸ்கட் தாரேன்டா தாரேன்டா, பேசி முடிச்ச உடனே தாரேன்டா.
எடுத்து வைங்கன்னு.
அதுக்கு தானே இந்த கத்து கத்துற.
ஆனா நீங்க விஜய் டிவியில கலக்க போவதுன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது பார்த்திருக்கலாம். சன் டிவியில ஒரு காலத்துல அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது பார்த்திருக்கலாம். அதிலெல்லாம் யார் யாரோ நகைச்சுவை பேசுற மாதிரி கேட்டிருப்பீங்க. பேசுகிறவர்கள் தான் யார் யாரோ, ஆனால் அவர்கள் பேசுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா தேவகோட்டை மேடை கலைவாணர் அன்பு அண்ணன் மகாராஜன் அவர்கள்னா ஒரு கைதட்டல் கொடுங்க. எப்படி விசிலோட வருது பாருங்கண்ணே. நடக்குதா இல்லையா? நான் கேட்கிறேன்.
நான் டிவியில ஜோக் எழுதி கொடுக்கறது என்னோட வேலை.
சரி,
ஒரு ஜோக் எழுதி கொடுத்தா 500 ரூபா கொடுப்பாங்க.
அதை அவங்க டிவியில் பேசிட்டு 50,000 ரூபா சம்பாரிச்சு காரில் சுற்றுறானுவ. நான் 500 ரூபா வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா பைதி குடி சுற்றிட்டு திரிறேன்.
நடுவர் அவர்களே, அவங்கெல்லாம் கேமராக்களுக்காக பேசுகிறார்கள், நீங்க தான் மக்கள் மனசுக்காக பேசுறீங்க. கைதட்டல் கொடுங்க. அவங்க பாருங்க, சேர்ல இருக்கிற பாட்டியிலிருந்து இங்க இருக்கக்கூடிய தம்பியிலிருந்து கைதட்டுறாங்கன்னா உலகத்திலேயே பெரிய விஷயம், பெரிய புண்ணியம் எது தெரியுங்களா? யாருடைய அழுகைக்கும் காரணமாக இல்லாமல் எல்லோருடைய சிரிப்புக்கும் காரணமான அண்ணன் மகாராஜன் அவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். இன்னுமே எவ்வளவு அழகா கேட்டுட்டு இருக்காங்க. என்ன தாயா தாரம்மா?
ஆமா,
ரொம்ப எளிமையா சொன்னாங்கல்ல, எத்தனையோ விஷயம் சொன்னாங்கல்லண்ணே. என் தங்கச்சி இவ்வளவு நேரம் வந்து பேசினாங்க. எனக்கு என்ன எல்லாம் நிறைய கேள்வி கேட்டாங்க, நீங்களும் பதில் சொன்னீங்க. ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க.
ஒரே ஒரு கேள்விதானே தம்பி, நீங்க கேளியா?
ஆமாண்ணே, உங்க தம்பி நான் கேட்கிறேன் சொல்லுங்க. அண்ணே, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
சொர்க்கத்துக்கு போகணும்னா
அண்ணே, மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? என்ன தங்கச்சி என்ன சொல்றாங்க?
இவங்க என்ன சொல்றாங்க? தர்மம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும்,
தர்மம், சரி.
மனைவியை கண்கலங்காம பாத்துக்கிறணும்.
அதெல்லாம் பண்ண வேண்டாம். அடுத்தவங்க கூட கெட்டு போட்டு பொன்னர் சங்கருக்கு போய் சாமி கும்பிடணும்.
பொன்னார் சங்கர்ட்ட என்னன்னு கும்பிடணும்?
அடுத்தவங்க கூட கெட்டு போகணும். அடுத்தவன் வெள்ளாம் வீடு வந்து சேரப்படாது. அவன் தறி ஓட்டுனா ஆடி அக்கிரமா போகணும். மெல்லு வச்ச தீ பிடிச்சி எறியணும்.
என்னண்ணே என்னென்னமோ சொல்றான்.
வேண்டுதலையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான்டா.
ஆமாண்ணே, எனக்கு அப்படிதானே தோணுது. அண்ணே, அவர் என்னமோ சொல்ற வர்றாருண்ணே, கொஞ்சம் பேச
தம்பி, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? பொண்டாட்டி ஊருக்கு போகணுங்கிறான்டா.
அந்த எஃபெக்ட்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ணா நீங்க சொல்லுங்க அண்ணே, அவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க. இப்ப நடுவர் நீங்க என்ன சொல்றீங்க? நான் ஏதோ கும்பாபிஷேக நாள்ல நீங்க சொல்லுங்கண்ணே, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
ஒன்னே ஒண்ணுதான்,
அண்ணே, அவங்க சொன்ன 3 நாளெல்லாம் செய்ய வேண்டாமா?
ஒன்னே ஒண்ணுதான்,
ஒன்னே ஒண்ணு செஞ்ச போதுமா? மக்கள் ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க, சொல்லுங்கண்ணே என்ன செய்யணும்?
செத்தா சொர்க்கத்துக்கு போலாம்டா.
செத்தா சொர்க்கத்துக்கு போகணுமா? ஆனா உண்மையா சொல்றேன், நம்ம கிராமத்துல செத்தாதான் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை நடுவர் அவர்களே. இப்படி ஊருக்குள்ள எல்லாரும் ஒரு உறவுகளா இருந்து இப்படி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறதே சொர்க்கம். கைதட்டல் கொடுங்க. இதை விட வாழ்க்கையில என்னங்க இருக்க போகுது சொர்க்கம்? இதை இசைஞானி இளையராஜா ஒரு பாட்டுல கொடுத்தாரு பாருங்க.
ஆஹா.
கோழியாட்டம் போட்டு விளையாடு அரச மர மேடை இல்லையே. கால ரெண்டு போட்டி கட்ட வண்டி ஓட்டி காணப்பட வழி இல்லையே. ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓட இல்லையே. ஊரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலு, ஓடுது பல காரு வினாடம் பல பாரு, நம் ஊர போல ஊரும் மேது சொர்க்கமே என்றாலோ அது நலச்சிபாளையம் போல வருமா? அட என் நாடு என்றாலோ அது தமிழ்நாட்டுக்கு ஈடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனி கேளுமா? சொர்க்கமே என்றாலோ அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலோ அது தமிழ்நாட்டை போல வருமா? ஒரு கைதட்டல் கொடுங்க, இசைக்கலைஞர்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க. என்ன அழகா அண்ணா, நான் கேட்கிறேன், தாரம் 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 நாங்களே என்னைக்காவது நிம்மதியை தந்திருக்காங்களா?
அப்படி கேள்.
நான் கேட்கிறேன், எல்லாம் தாரம் தாரம்ங்கிறீங்களே, வாழ்க்கையில வலது கால் எடுத்து வச்சா விளக்கேத்துவாங்கன்னு பேரு. ஆனா விளக்கேத்தவா வராங்க, விளக்கேத்த வராங்க, விளக்கேத்த வருவாங்க. எங்க அம்மா சொல்லிச்சு, பத்த வைக்க வராடா, பத்த வைக்க வராடான்னு.
கரெக்ட்.
உண்மைதானே? கைதட்டுங்க சார். உண்மையிலுமே நல்லா இருக்கிற குடும்பத்துல பத்த வைக்க வந்ததே அவங்க தானே. உண்மை யோசிச்சு பாருங்க. பற்றோடெல்லாம் இல்ல, உங்க குடும்பத்தோட பற்றா இருக்கிறீங்க, எங்க குடும்பத்தை அந்நியமாக்கிறீங்க, அதுதான் உண்மையான உண்மை. இதுல வந்து பற்ற வைக்கிறவங்கள பற்று வைக்கிறதுக்கு வராங்கன்னாங்க. நடுவர் அவர்களே, அம்மாவோட சிரிச்சு பேசுனா மனைவிக்கு எரியுது, மனைவியோட சிரிச்சு பேசுனா அம்மாவுக்கு எரியுது.
வயிறு வயிறு,
இந்த கிராமத்துல நீங்க தீர்ப்பு சொல்லுங்க, என்னைக்கு கட்டிய மனைவியும் பெத்த தாயும் ஒருவருக்கொருவர் சிரித்து பேசுகிறார்களோ அன்றைக்குத்தான் கணவனுடைய மனசுக்குள்ள ஒரு கைதட்டுங்க. அந்த வாய்ப்பு நடக்குதானே?
அது உண்மை.
அதுக்காக தான் இங்க எல்லாரும் அந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்கன்னா, நடுவர் அவர்களே, கல்யாணம் ஆன புதுசுல பொண்டாட்டியை கூட்டிட்டு கொஞ்சம் வெளியில தெருவுல போயிட்டு வாப்பான்னு எங்க அம்மா. எங்க அம்மா சொல்றதே அதிசயம், அது உங்களுக்கு தெரியும்.
ஓ, அதுவும் உங்க அம்மா தெருவில் போயிட்டு வாப்பான் இருக்கு.
நான் யோசிச்சு பாருங்க, வெளியில தெருவுல போயிட்டு வாச்சு, வெளியும் போயிட்டு வா, தெருவுலயும் போயிட்டு வாச்சு. உண்மையா சொல்ற நடுவுல மனைவியை கூப்பிட்டு, அம்மா எங்க அம்மா சொல்லியிருக்கு வா, உங்க அம்மாவா சொன்னாங்களா? ஆமாமா சொன்ன. என்ன சொன்ன? இல்லப்பா, கல்யாணம் ஆன புதுசு, மனைவியை அழைச்சிட்டு பைக்ல கூப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு குளத்துக்கு போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துட்டு, கிளவி எனக்கு என்ன, வீட்டுல இருக்கிறத சாப்பிட்டு இருந்துக்கிறேன் சொன்னனே.
இதான் பெத்த தாய்.
கேட்கல. மறுபடியும் கேட்டா உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இதை தாப்பா சொன்னாங்கன்னு வண்டியில் ஏறி உட்காந்தாச்சுன்னு வண்டி வீட்டிலேருந்து வெளியில் வருது, வீதிக்குள்ளே வண்டி ஓட்டுறேன். வந்து சொரண்டுனா உங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரிப்பா கோயில் குளத்துக்கு போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு வாங்கன்னா வண்டி வீதியிலிருந்து மெயின் ரோட்டுக்கு வருதுன்னு மறுபடியும் முதுக சொரன்னா உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா கடுப்பாச்சு நடுவர் அவர்களே. வண்டியிலிருந்து கையை விட்டுட்டு திரும்பி இதை தாண்டி சொன்னாங்கிற ஏத்தால லாரி வந்தது கவனிக்கல நடுவர் அவர்களே. லாரி மேல வந்துருமோன்னு டிச்சுக்குள்ள வண்டி கிடக்குது, வண்டிக்கு கீழே நான் கிடக்கிறேன். என்ன தேடி வந்தா நடுவர் அவர்களே, தலையில இருக்கக்கூடிய ரத்தத்தை துடைக்கிறதுக்கு தான் வருவான்னு பார்த்தா பக்கத்துல வந்து சொன்னா இப்பவாவது சொல்லுங்க உங்க அம்மா என்னதான் சொன்னாங்கன்னு கேட்கிறாளே, இந்த மனைவியால நிம்மதி வருமா நடுவர் அவர்களே?
எப்படி வரும்?
நான் கேட்கிறேன். ஆனா தாய்ங்கிறவ யாரு தெரியுங்களா? இங்க எத்தனையோ தாய்மார்கள் இங்க பாருங்க, குழந்தைகளை மடியில சேர்த்து வச்சு உட்கார்ந்துருக்காங்க. ஒருத்தன் வேலைக்காக வெளியூர் போனானே. இப்ப இங்க இருக்கிற ஒரு பையன் கோயம்புத்தூர்ல ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனான். இன்டர்வியூக்காக போனான். காலையில 7 மணிக்கே கிளம்பிட்டாங்க. சாயந்தரம் 7 மணிக்கு வரான். வீட்டுக்குள்ள நுழையும் போதே அப்பா கேட்டாரு, காலையில 7 மணிக்கே போனீங்களே தோற இந்த வேலையாவது கிடைக்குமான்னார். அக்கா கேட்டா சம்பளம் எவ்வளோடா தம்பின்னா. தங்கச்சி கேட்டா முதல் மாசம் சம்பளத்துல எனக்கு ஒரு செட்டு சுடிதார் வாங்கி கொடுக்குறீங்களா அண்ணான்னு கேட்டா. ஆனால் ஒரே ஒரு குரல் மட்டும்தான் சமயக்கட்டில இருந்து கேட்டுச்சு. என்ன தெரியுமானே? காலையில 7 மணிக்கே போனையே சாமி, ஏதாவது சாப்பிட்டியா சாமின்னு கேட்கிற ஒரே குரல் யாரு தெரியுங்களா? பெற்றெடுத்த தாயின் குரல் மட்டும்தான் நடுவர் அவர்களே. அண்ணே, தாயினுடைய சமையலுக்கும் மனைவியினுடைய சமையலுக்கு என்னென்ன வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம் தான்.
என்னென்ன வித்தியாசம்?
மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம்னா அம்மா சமையல்.
ஓ,
மூக்கு புடிச்சுக்கிட்டே சாப்பிட்டோம்னா அதான் பொண்டாட்டி சமையல்.
ஆஹா, வேற என்னென்ன வித்தியாசம்?
இன்னொரு வித்தியாசம் இருக்கு.
என்னென்ன?
நரைச்ச முடி கிடந்தா அம்மா சமையல், கருப்பு முடி கிடந்தா பொண்டாட்டி சமையல்.
ஆஹா,
செம்பட்ட முடினா ஓன் சமையல்.
அத்தாடி
சாப்பாட்டுல முடியே இல்லை.
அவன் சமைக்கவே இல்லை, அவன் சமையல்.
அப்படி சொல்லுங்க அண்ணே. ஆனா உண்மை நடுவர் அவர்களே, பசிக்கும் போது சோறு போடுபவள் மனைவினா பசிக்க விடாமல் சோறு போடுபவள் தான் நம் தாய் நடுவர் அவர்களே. அந்த தாய்க்கு நிகராக ஏதாவது இருக்க முடியுமா? அண்ணே, நீங்க எத்தனை வெளிநாடுகள் போயிருக்கீங்க?
நான் 5 வெளிநாடுகள் போயிருக்கேன்.
ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே 5 வெளிநாடுகள், நம்ம நடுவர் 5 வெளிநாடுகள் போயிருக்கீங்க.
5 வெளிநாடுகள் போயிருக்கேன்.
அண்ணா, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க அண்ணா 5 வெளிநாடுகள் போயிருக்கீங்க?
இது என்னப்பா பெருமை? நான் 5 நாடு போயிருக்கேன். என் டீம்ல பேசுற, நம்ம டீம்ல பேசுற இந்த மேடம் ராணிக்குமாரும் உமாநாத்தும் 8 நாடுகள் போயிருக்காங்க.
ராணி அம்மாவும் சரி. நடுவரே 5 நாடுகள் தான் போயிருக்காரு. ஆனா அணியில இருக்கிறவங்க இசைக்குழு அண்ணன்லாம் வந்து 8 நாடுகள் போயிருக்காங்களா?
இவங்க 2 பேரும் 8 நாடு போயிருக்காங்க.
சார் என்ன உண்மையா?
உண்மை.
என்னென்ன நாடுகள் போயிருக்காங்க?
என்னை விட எக்ஸ்ட்ரா 3 நாடு போயிருக்காங்க.
அது எந்தெந்த நாடுகள்? 3 நாடுகள் போனாங்க எக்ஸ்ட்ரா.
ஒரத்த நாடு, ராம் நாடு, வருஷ நாடு.
எல்லாமே தமிழ்நாடு.
பாஸ்போர்ட்டே அவங்கிட்ட இல்லை.
ஐயா, நான் உங்களுக்கு சொல்றேன், சென்ற ஆண்டு இதே நாள்ல இந்த மாதத்துல எல்லாரும் மலேசியா பட்டிமன்றம் போனோம். நல்ல வரவேற்பு. தமிழ் உலகம் யாருக்கு வரவேற்பு கொடுக்கிறது என்றால் எல்லோரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகிற அண்ணன் மகாராஜன் அவர்கள் குழு என்பதற்காக எங்கள் அத்தனை பேருக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தாங்க, வரவேற்பு கொடுத்தாங்க. நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகுங்கய்யா எவ்வளவு அழகா உபசரிச்சீங்க உங்க ஊர்ல. அதே மாதிரி நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு மதிய உணவு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி மேஜை நிறைய உணவுகள், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டு உணவு, சைனா உணவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடநாட்டு உணவுன்னு நிறைய வச்சிருந்தாங்க, தமிழ்நாட்டு உணவுன்னு. மகாராஜன் சார்ட்ட கேட்டாங்க அண்ணன்ட்ட, சார் நீங்க எதை விரும்பி சாப்பிடுவீங்கன்னு சொல்லும்போது அண்ணன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? பழைய சோறு இருக்கான்னு கேட்டார். கைதட்டுங்க சார். அந்த இடத்துக்கு போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் அதை மறக்காம இருந்தாரு. நீராகாரம் இருக்கான்னு கேட்டீங்க.
அதான் நம்மளுக்கு பிடிக்கும்.
உண்மையிலுமே நடுவர் அவர்களே, எந்த இப்ப நான் சொல்றேன் உண்மை, நான் மட்டும் தயவு செய்து கைதட்டுங்க. எவ்வளவு எத்தனை நாடுகளுக்கு வேணாலும் போங்க, எவ்வளவு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல கூட சாப்பிடுங்க, எத்தனை லட்சங்கள் வேணாலும் ஒரு சாப்பாட்டுக்காக செலவு பண்ணுங்க. ஆனால் எத்தனை லட்சம் கோடி செலவு பண்ணாலும் எந்த ஸ்டார் ஹோட்டலிலும் கிடைக்காத ஒரு உணவு ஒரு இடத்துல இருக்குன்னு, கிடைக்காத சுவை ஒரு இடத்துல இருக்கு.
எங்கப்பா?
பெத்த தாய் கையால பழைய சோறுனால ஒரு வாய் குடிக்கும் போது, ஒரு வாய் கஞ்சி வாங்கி குடிக்கும் போது கைதட்டுங்க, அந்த சுகத்துக்கு இணையா இந்த உலகத்துல வேற ஏதாவது சுகம் இருக்கா நடுவர் அவர்களே? அத கூட பாண்டவர் பூமிங்கிற படத்துல அழகா கொடுத்தான் தெரியுங்களா? அன்னை ஊட்டிய பிடிசோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம். ஒற்றை கண்ணில் அடிபட்டால் 10 கண்ணில் வலி கண்டோம். பள்ளி கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூலொன்றை, வேதங்கள் நான்கும் சொன்னதில்லை எங்கள் கதை போல் வேறொன்றை. கண்களும் அழுதிட பழகவில்லை, கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை, கருப்பா சிவப்பா தெரிந்ததில்லை, காரணம் எதுவென புரியவில்லை. சேகரித்து வைப்பதற்கு தேவை என்று எதுவும் இல்லை, இறைவனுக்கும் இவர்களுக்கும் இடைவெளிகள் இருந்ததில்லை. நிலவுகள் கோடி பூமியில் வாழ்ந்ததை அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், நெஞ்சில் நினைத்திட நினைத்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் அடிக்கடி உலா போகும். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் அடிக்கடி உலா போகும். நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், நெஞ்சில் நினைத்திட நினைத்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏக்கங்கள்.
அம்மாக்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க. இதெல்லாம் இல்லையா? இதெல்லாம் மகிழ்ச்சியா இல்லையா? இவங்க பெருமை சேர்க்கலையா? நான் இப்படி சொல்ற நடுவர்களே, உலகத்துல 1000 உறவுகள் நமக்கு இருக்கலாம், 1000 உறவுகள் இருக்கலாம். ஆனா எல்லா உறவுகளையும் நமக்கு குழந்தையாக, நாம் குழந்தையாக இருக்கிற போது நமக்கு அறிமுகப்படுத்தியவள் யார் நடுவர் அவர்களே?
பெற்ற தாய் தான்.
யோசிச்சு பாருங்க. அம்மா வந்து சொன்னா தானே நடுவர் அவர்களே அப்பாவுடைய பேர் கூட தெரியும். அதையும் ஒரு பாட்டுல கொடுத்தான். அம்மா வந்து சொன்னாதான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா. அம்மா வந்து சொன்னாதான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா. என் தாயும் அன்று பச்சை இலை, நானோ இன்று எச்சில் இலை. என் தாயும் அன்று பச்சை இலை, நானோ இன்று எச்சில் இலை. ஒரு பொழுது அது விடியாதா? அட போடா, உலகம் கிடக்குது கிடக்குது உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. போடாவோ உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. பெத்தெடுத்தது யாரு? அழகு பேரு வச்சது யாரு? தத்தெடுத்தது யாரு? இப்போ தத்தளிப்பது யாரு? உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில் மெழுகுவர்த்தி. உள்ளுக்குள்ள மெழுகுவர்த்தி.
அப்பன் பேரு ஊதுவத்தி.
நடுவர் அவர்களே, இங்க இருக்கிற தாய்மார்கள், இங்க எத்தனையோ இளைஞர்கள் டிகிரி படிச்சிருக்கலாம், ஸ்கூல் படிச்சிருக்கலாம். ஒன்னு சொல்லட்டுங்களா? எத்தனையோ தாய்மார்கள் 10 பாத்திரம் தேய்த்தாவது தன் பிள்ளைகளை பட்டப்படிப்பு படிக்க வைக்கிறாங்க. கைதட்டுங்க நடுவர் அவர்களே. அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை, மனைவியாலதான் மகிழ்ச்சி, மனைவியாலதான் மகிழ்ச்சிங்கிறாங்களே. மனைவிக்கே எப்ப மகிழ்ச்சி தெரியுமாண்ணே? அவ அம்மாவா ஆகும்போதுதான் மகிழ்ச்சின்னா நடுவர் அவர்களே, அதுதான் பெருமை அப்படின்னு சொன்னா, ஒரு மனைவி வாழ்நாளில் சாகிற வரை மனைவியாகவே இருந்துட்டா அவளுக்கு என்னைக்கு மகிழ்ச்சி கிடையாது. என்றைக்கு அம்மா என்கிற பதவியை அவள் அடைகிறாளோ அதுதான் ஒரு மனைவிக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொன்னால் நடுவர் அவர்களே, நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். என்ன தெரியுங்களா? வாழ்க்கையில இருக்கும் போது தாயின் அருமை யாருக்கும் தெரிவதில்லை. இருக்கும் போது தாயின் அருமை யாருக்கும் தெரிவதில்லை. சண்டை போட்டே சண்டை போட்டே கொள்றாங்களே, நான் கேட்கிறேன், அவங்க வீட்டு உறவுகள் வந்தா ஒரு மாதிரி நடத்துறாங்க, நம்ம வீட்டு உறவுகள் வந்தா ஒரு மாதிரி நடத்துறாங்க இல்லைங்களே. நடுவர் அவர்களே, வாழ்க்கையில உண்ண கற்றுக் கொடுத்தவள் தாய், உடுக்க கற்றுக் கொடுத்தவள் தாய், உழைக்க கற்றுக் கொடுத்தவள் தாய், உண்மையா இருக்க கற்றுக் கொடுத்தவள் தாய்னா அந்த தாய் இல்லாம எதுவுமே இல்லை நடுவர் அவர்களே. அந்த தாய் இல்லாம எதுவுமே இல்லை. நான் இப்படி சொல்றேன், மிச்சம் வைக்காம சாப்பிடுவீங்களானே?
இல்ல, வச்சிருவேன் மிச்சம்.
முடியலன்னா வச்சிருவீங்க. நான் கேட்கிறேன், மிச்சம் வைக்காமல் ஒரு குழந்தையை சாப்பிட பழக்குபவளும் தாய் தான்.
தாம் மிச்சம் வைத்ததை மட்டும் சாப்பிட்டு வாழ்பவளும் தாய்தான் அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, அந்த தாய் இல்லாமல் யாருமே இல்லை. அதனாலதான் கண்ணதாசன் கூட மிக அழகா சொன்னா, ஜீவநதியாய் வருவாள் நம் தாகம் தீர்த்தே மகிழ்வாள், ஜீவநதியாய் வருவாள் நம் தாகம் தீர்த்தே மகிழ்வாள், தவறினை பொறுப்பாள் தருமத்தை வளர்ப்பாள் தரணியிலே வளம் சேர்த்திடுவாள், தவறினை பொறுப்பாள் தருமத்தை வளர்ப்பாள் தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, நமக்கொரு தாய் இருக்கின்றாள் என்றும் நம்மை காக்கின்றாள், தாயில்லாமல் நாம் இல்லை. நடுவர் அவர்களே, சாகிற வரை இந்த மண் எனும் தாய் சுமக்கிறது என்றால் நம் மரணத்தின் போது கூட நமக்கு வலிக்காமல் இருக்க வேண்டும் என நினைக்கிற ஒரே உறவு பெற்றெடுத்த தாய் என்கிற உறவை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற காரணத்தால் மனைவி என்கிற உறவு தாலிக்கொடி உறவு, தாய் என்கிற உறவு தொப்புள் கொடி உறவு, தாலிக்கொடி உறவு பாதியில் வந்த உறவு. ஆனால் தொப்புள் கொடி உறவுதான் ஆதியில் வந்த உறவு என்று சொன்னால் பாதியில் வந்த உறவை விட ஆதியில் வந்த உறவுதான் நடுவர் அவர்களே என்றைக்கும் குடும்பத்திற்கு தூணாக இருக்கிறது. வியக்க வைத்தவர்களின் பாதம் பணிந்து விருப்பமின்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, வாழ்க வளமுடன். அருமையா பேசியிருக்கார். யார் புள்ள அழுவுறது? நல்லா பேசியிருக்கான்னு சொல்ற, நீ அழுவுற. நீ சின்ன பிள்ளைன்னா அழுவத்தான் செய்யும். அழுவட்டும் அழுவட்டும். கண்டிப்பாக அது ஆம்பளை பிள்ளையா இருக்காது, பொம்பளை பிள்ளையாக தான் இருக்கும். மாதிரி கூட்டத்தில் அழுவுறது பொம்பளை பிள்ளையாக தான் இருக்கும். ஆம்பளை பிள்ளை தான் அழுவுறானா? அக்கா ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா அழுவுறது? ஆம்பளை பிள்ளையா? அப்போ வச்சிருக்கிறது பொம்பளையாளாக இருக்கும், அதான் அழுவுறேன். இல்லைன்னா அழுதுருக்க மாட்டேன். ஏதோ ஒரு கனெக்ஷனில் தான் அழுதுருப்பான். பொண்டாட்டிலே 3 வகையான பொண்டாட்டி இருக்கு. 3 டைப் ஆஃப் பொண்டாட்டிஸ். ஃபர்ஸ்ட் டைப், சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊற்றுவா, பிசைஞ்சு வாயில வைப்போம். என்னடி உப்பு இல்லை, ஏன் உப்பு போட்டா செஞ்சு அப்படியோ, நீ போட்டு சாப்பிட மாட்டியோ, கத்துவா கதறுவா. போல கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் 2, என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, வாயிலே முணங்குவா. முட்டையை புகழ்ச்சலோ பேப்பச்சலோ அடிபோது பசுப்புது அடிவிட்டு தொலையமாக வந்து தொலைக்கிறவனுக்கு வடிச்சு வடிச்சு கொட்டக்கா கையில் கட்ட முளைக்க இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் 3, இவ தான் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டா, இப்படி பருபருன்னு முழிப்பா. இவ தான் சோத்தில் விஷத்தை வைக்கிற குரு, ஸ்லோ பாய்சன். இவளுக்கிட்ட தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
சார், 3 வகை பொண்டாட்டி உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு 7 பொண்டாட்டி, அதனால 3 பொண்டாட்டியை பற்றி தெரியும்.
மீதி 4 போன் நம்பர் கொடுங்க.
திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டாளுங்க. இவன் தான் லேடிஸ் நம்பர் பூரா வச்சுக்கிட்டு சுற்றுறேன், அவன்கிட்ட வாங்கிக்க.
எங்கே சார் நிம்மதியாக இருக்க முடியாது? ஒன்றும் இல்லை. போன வாரம் ஒரு பட்டிமன்றம் முடிச்சு விடிய காலம் 3 மணிக்கு போயிட்டேன். காலிங் பெல் அடித்தேன். என் பொண்டாட்டி கதவை திறந்தா. பாவம் தூக்கத்தில் வந்து திறக்கிறாளே, சிரிச்சு வைப்போம்னு அவள் கதவை திறந்த உடனே அப்படின்னு என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பாக தான் இருக்குன்னு போய் படுத்துட்டான். மறுநாள் அதே டயத்துக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு போகிறேன். காலிங் பெல் அடித்தேன், கதவை திறந்தான். இதுதான் சிரிச்சா திட்டாளே, சிரிக்கப்படாதுன்னு இப்படியே நின்றேன். என்னைய பார்த்தா சிரிப்பியா, அந்த அவளை பார்த்தா சிரிப்பியா? இப்படியே காலம் 3 மணிக்கு எவ்வளோ கதவை திறந்து வச்சுக்கோ அவளை பார்த்தா சிரிக்கிறதுக்கு. பொண்டாட்டினாலே சந்தேகம் சார், சந்தேக புத்தி. நேற்று பட்டிமன்றம் இல்லை, தூங்கிட்டேன். நைட்டு 1 மணிக்கு ஃபோன் வந்துச்சு. பார்த்தேன், கம்பெனி போகணும். ஐயா அப்படின்னு வச்சுட்டு படுத்துட்டேன். திருப்பி 1:30க்கு என்கிட்ட 2 செல்லு இருக்குது. இந்த செல்லில் ஃபோன் வந்துச்சு. இதை பார்த்தேன், இது இந்த கம்பெனிக்காரன் அடித்தான். வச்சுட்டு தான் நான் தூங்குனேன். இவ முழிச்சுட்டான்.
ஒன்னா நம்பரா ரெண்டா நம்பரா?
2 ஃபோனும் வந்துச்சு, முழிச்சுட்டா. 1:30க்கு யார் போகணும்? கம்பெனி போகணும். இதுலேயும் கம்பெனி போகணும். 1:30க்கு அவன் கம்பெனியை திறந்து வச்சுட்டு உனக்கு அடிக்கிறேன். நான் கேனச்சிருக்கி நம்ப எங்கே எடு, திருப்பி அடி. என்னைக்கு கம்பெனி போயிடணும், திரும்பி போயிருக்கு. B B B B B B பின்னு சொல்லி டுக்கு டூ அப்படின்னு 2 வருஷம் நீ சொல்லியிருப்ப. இவ திருப்பி அடிப்ப, நீ எடுத்துறாதேன்னு சொல்லி வச்சிருப்ப. அவன் தான் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுத்துட்டான். இது மனுஷ வாழ்க்கையாயா?
வாழலாமா?
ஆனால் அப்படி இருந்தாலும் என் மனைவியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு கல்யாணம் பண்ணி 18 வருஷமா எங்கள் அம்மாவுக்கு என் பொண்டாட்டிக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுங்க. 18 வருஷமா மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை.
குடும்பம்னா இது குடும்பம்.
எப்படா வரும்? எங்கள் அம்மா செத்து 18 வருஷம் ஆச்சுடா. இருந்தா சண்டை வர்றதுக்கு.
அதெல்லாம் ஒரு குடும்பமா?
இவ சாப்பிட்றா, உருள்றா, பெரல்றா. எங்கள் அம்மா செத்துருச்சுன்னு எங்கள் பெரியம்மா கொண்டாந்து வச்ச பிள்ளைகளை பார்த்துக்கிறேன். என் பெரியம்மா எனக்கு தாய் மாய் தானே, இந்த சைஸில் இருக்கும். போன வாரம் எங்கள் பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு இருக்கு, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிருக்கான். டாக்டர் எங்கள் பெரியம்மா வாயை திறக்க சொல்லி உள்ளே லைட் அடித்து பார்த்து என் பொண்டாட்டி கூப்பிட்டு, இங்கே வாமா, நீ தானே மருமக? ஆமாம் சார். ஓ மாமியா உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணணும்னு இருக்கார். என் காசு தானே கொடுத்துட்டு வரோண்டியானே. ஒரு டாக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கா, சார் நீங்கள் கொஞ்சம் இங்கே வாங்க. என்னம்மா? நான் 30,000 தாரேன், இந்த வெளியில் தொங்குற நாக்கை எப்படியா நறுக்கி விட்டுருங்க சார் அப்படின்னு இருக்கா. இப்போ எங்கள் அம்மா சாப்பிட கூட வாயை திறக்க மாட்டேங்குதுக்கா. வாயை திறந்தாலே இவ கத்திரிக்கோலை காட்டா, அது பள்ளி மாதிரி நாக்கு உள்ளே உள்ளே இருக்கு.
நேற்று பார்க்குறேன் கையை அமுக்குறான், இன்னைக்கு காலையில் பார்க்குறேன் காலை அமுக்குறான். சமாதானம் ஆயிட்டியலான்னு கேட்குறேன். என்னைக்காவது உங்கள் அம்மா கழுத்து வலின்னு சொல்லாமல் போய் நான் ஒரு அமுக்க அமுக்காமே அப்படி உட்கார். இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறேன், அம்மா தூங்கிட்டியான்னு கேட்குறேன். நான் பாயில் தூங்கலடா, செவுத்துலேயே தூங்குறேன்டா, பள்ளி மாதிரி சாஞ்சிக்கிட்டு. ஏமான்னு கேட்குறேன், எப்போ அவங்கான்னு தெரில, அவள் குணங்குறி சரியில்லாதவ, எப்போ இங்கிட்டு திண்டு முட்டுன்னு தெரியவா, டப்பு நான் உயரத்துக்கு போட்டு அமுக்கினா கரெக்டாக இருக்கும்டா அப்படிங்க. எங்கே நிம்மதியாக வாழ முடியுது?
உங்களோட தானே வாழ்றாங்க அவங்க.
அப்போ உறவுகளால் சந்தோஷம் இல்லை, பொண்டாட்டியால் சந்தோஷம் இல்லைன்னு புலம்பி தீர்த்திருக்கார் பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள்.
இல்லை.
பட குடும்பத்தை வரவு செய்யக்கூடிய ராணிக்குமார் அவர்கள் குடும்பத்திற்காக வருகிறார். சிரிச்சியா? இல்லை இல்லை.